தேவையா எலெக்சன் ஜனநாயகம் வாக்காளர் அதிகாரத்துறை நடத்தக்கூடிய ராஜீவ் காந்தி அவர்களே இந்த மண்ணினுடைய மைந்தர் தேஜஸ்வி யாதவ் அவர்களே என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி எம்பி அவர்களே காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னோடியில் ஒருவர் வேணுகோபால் உள்ளிட்ட பீகாரினுடைய இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பிரியபாய் ராகுல் காந்திஜி அவர் தேஜஸ்வி யாதவ்ஜி கனிமொழிஜி காங்கிரசே வேணுகோபால் ஜி ஆ நமஸ்கார உங்களை எல்லாம் பார்ப்பதற்காகத்தான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன் கிலோமீட்டர் आया हूं சமூக நீதி மதச்சார்பின்மை ஆகியவற்றோட அடையாளம் அவர் சமாஜிக் நியாய் பிரசாத் யாதவ் ஜி பான் பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவர்கள் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார் பீகார்க்கு நாம்

ज भयपुर उत्क्र लालू प्रसाद कितने ही मुकदमे और धमकिया आई लेकिन भाजपा से डरे बिना राजनीति करने के कारण लालू प्रसाद जी भारत के सबसे बड़े राजनीतिक नेतों में एक बनकर खड़े हैं அப்பாவுக்கு தப்பா தறந்த பிள்ளையா உளச்சிட்டிருக்கார் தேஜஸ்வி அவர்கள் அவர் उनके पक्षीनों पर उनके योगी पुत्र श्री तेजस्वी जी ने संघर्ष कर रहे हैं கடந்த ஒரு மாத காலமா இந்தியவே बिहार தம்பர்த்திட்டிருக்கே पिछले 1 महीने से पूरा भारत केवल बा... केवल बिहार को देख रहा है இதுதான் பீகார் மக்களுடைய பலம் ராகுல் காந்தியினுடைய பலம் தேஜஸ்வியுடைய பலம் ராகுல் காந்தி இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு இதுதான் வரலாறு जब भी भारत के लोकतंत्र पर खतरा आया उसका बिगुल बिहार ने ही फूंदा यही इतिहास है लोकनायक जयप्रकाश नारायण जननाक सोशलिस मकल शक्त तिरटार लोकनायक जयप्रकाश नारायण ने लोकतंत्र की आवाज समाजवाद की जनता की ஜனதா சக்தி संगठित அந்த பணியை தான் अरमे சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தம்பி தேஜஸ்வி அவர்களும் இங்க செஞ்சிட்டு இருக்காங்க ராகுல் रहे हैं இவங்க போராடலாம் மக்கள் கடல் மாதிரி திரண்டு வராங்க जहां भी वो जाते हैं वहां जनता सागर की तरह उमड़ आती है राहुल गांधी पैन संजय का मोटर मोटरसाइकिल पैन से न पारते मैंने वो दृश्य देखा जब तेजस्वी जी गाड़ी चला रहे थे और राहुल गांधी जी उसमें यात्रा कर रहे थे और क्यों मैं பைக் யாத்திரா பி தேகை உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது ரெண்டு உடன்பரப்புகளுடைய நட்பு ஆப்கி மித்திரதா கேவல் ராஜ்நீதி மித்திரதா நகிஹோ பாயோ கி தோஸ்தி ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்க ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க जनता की कल्याण और लोकतंत्र की रक्षा के लिए आप एकजुट हुए हैं बिहार इलेक्शन बीहार वरुद यही मित्रता आपको बिहार चुनाव में जीत दिलाने वाली है बाजह के उच्च भाजपा की विश्वासघाती राजनीति हारने वाली है चुनाव से पहली ही आपकी जीत पक्की हो गई है इन वाक इसीलिए वो इस जीत को रोकने चाहते हैं न्याय मुझे वाक पद

வாக்காளர் நீக்கினது ஜனநாயக படுகொலை சொந்த பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதை விட பயங்கரவாதம் இருக்க முடியுமா ஜன்மபூமி உனே மத்தாதா சூச்சி ஹட்டானா நீ எல்லா அடையாள அட்டைகளை வச்சிருந்தாலும் அவங்களை அட்ரஸ் இல்லாதவர்கள் போல ஆக்கிறது அழித்தொழிப்பது பத்தி ஐசா திக்கான சகோதரர்கள் ராகுலும் தேஜஸ்வியும் பெறப்போற வெற்றிய தடைக்க முடியாத பாஜக கொல்லைப்புற வழியா இந்த வேலையை பாக்குது है ஜி தேஜஸ்விதிர என்னோட சகோதரர்கள் முன்னெடுத்துள்ள இந்த போராட்டத்தை தான் நான் இங்க வந்திருக்கிறேன் அவர்கள் தேர்தல் ஆணையத்தோட வாக்கு திருட்டு மோசடிகளையும் அம்பலப்படுத்திட்டு இருக்கார் இதுக்கு தேர்தல் ஆணையத்தால முறையான ஒரு பதிலை கூட சொல்ல முடியல விசேஷ்கர் राहुल गांधी जी ने चुनाव आयोग की डांडलियों और वोट चोरी को उजागर किया है आना, तो इसका जवाब तक चुनाव आयोग नहीं दे पाया आना राहुल गांधी और हृदय मणि पत्र ताकल सेयनो मन्नीपई केक्कनमने के तलमे थेरदलानेर ज्ञानेश कुमार बोलुगरा लेकिन मुख्य चुनाव आयुक्त ज्ञानेश कुमार कहते हैं कि

राहुल गांधी அவரே பொறுतிறைக்கு சும்மா அரசியலுக்காக மேடைகளுக்காக பேசறவர் கிடையாது தான் பேசற ஒவ்வொரு வார்த்தையும் மெஹਿੰதா கவனத்தோட பேசறவர் அவர் ஓ केवल राजनीति या मंच के लिए नहीं बोलते जो भी कहते हैं बहुत सोच समझकर कहते हैं இப்ப या 바ழகா और मेला பையறாங்கனா आज भाजपा उन पर इसीलिए टूट पड़ी है பாஜக தேர்தலை எப்படி கேலி கூத்தாக்கிடுச்சுன்னு ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டிட்டார் அந்த ஆத்திரத்தில் பாஜக அவர் மேல பாயிறாங்க बना दिया है इसलिए उन पर भाजपा टूट பாஜ்பா है மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற பாஜக அதிகாரத்தை மக்கள் நிச்சயமாக பறிப்பாங்க அதைத்தான் பீகார்ல இப்ப கூடியிருக்க கூடிய இந்த கூட்டம் எடுத்து காட்டுகிறது பாஜ்பா ஜனதா சந்தேஷ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கான அடித்தளத்தை இங்க இருக்கக்கூடிய பாட்னாவில் தான் விதைச்சோம் எங்களுக்கு சமமான அரசியல் எதிரிகள் இல்ல எதிர்கட்சிகள் ஒன்னு சேர மாட்டாங்கன்னு நினைச்ச பாஜக பாஜபா விபட்சி பார்டிய கபிஜு நீ தோடா நானூறு கண்டவங்கள

जनता की ताकत के आगे हर तानाशाह को झुकना ही पड़े पड़ता है ये फिर एक बार बिहार साबित करना है अरे सहोद राहुल गांधी मेरे प्रिय भाई राहुल गांधी जी आज अब भारत के वकील हैं उलिया मेदि क्या जननायकम आपके कारण भारत के लोगों को न्याय मिलेगा भारत में लोकतंत्र फूले फलेगा मकल शक्ति इन तेजस्वी का मेरे भाई तेजस्वी ने दिखा दिया है कि जनता की ताकत से बड़ा कुछ नहीं है नहीं बीहार लिद्ध இந்தியா கூட்டணியோட அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமைய போகிறது பீகார் சட்டமன்ற தேர்தல்ல நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன் நன்றி வணக்கம் பீகார் விதான் சபா சுனே நமஸ்கார் அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம் அரண்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்க வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்